தலைப்பு செய்திகள்.
சிஐடியில் ஆயராக உள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். வவுனியாவில் பத்து கிலோ கஞ்சா மீட்பு. சிறை ஆணையாளர் பணி இடை நீக்கம். முகக்கவசங்களை அணியுங்கள், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில மீது விசாரணை. ஆப்பிள் கணனி வடிவமைப்பாளர் பில் அட்கின்சன் காலமானார்.
இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் புதன்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக உள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தரமற்ற தடுப்பூசிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக உள்ளார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் தினேஷ் கங்கந்தவின் மனைவி குஷானி நாணயக்கார நீண்ட காலமாக வருமான வரி செலுத்தாமையினால் கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தினால் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். நீண்ட காலமாக எழுநூறு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான வருமான வரி செலுத்தாமையினால் குஷானி நாணயக்காரருக்கு எதிராக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. Green Lanka Travels, Green Sheet Lanka மற்றும் கிரீன் ஸ்ரீலங்கா ஷிப்பிங் ஆகியவற்றின் வர்த்தகரும் பணிப்பாளருமான குஷானி நாணயக்கார உள்நாட்டு இறைவரி திணைக்களம் எச்சரிக்கைகள் விடுத்தும் பல ஆண்டுகளாக வரி செலுத்த தவறியுள்ளார். இதனை அடுத்து கொழும்பு மத்திய குற்ற புலனாய்வு பணியகத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகர தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது நாராயண்பீட்டவில் உள்ள வீடொன்றில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பத்து கிலோ கஞ்சாவை மீட்டுள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது வவுனியா கதிரவேல் பூவரசங்குளம் பகுதியில் உள்ள வீட்டிலிருந்து பத்து கிலோ கஞ்சாவை கைப்பற்றியுள்ளதுடன் நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவரையும் கைது செய்து ஓமந்தை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணை ஓமந்தை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நேற்று கூடிய அமைச்சரவை கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்ட கைதிகளின் பட்டியலில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு பிரிதொரு கைதி விடுதலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தை பணி இடைநீக்கம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இலங்கை சுங்கத்திடமிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக உதய கம்மன்பில குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று திங்கட்கிழமை காலை முன்னிலையாகினார். இதன்போது முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவிடமிருந்து நான்கு மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. வாக்குமூலம் வழங்கிய பின்னர் உதய கம்மன்பில குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறினார். சுவாச நோய்கள் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்து வருவது குறித்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று பொதுமக்களை எச்சரித்ததுடன், குறிப்பாக பெரிய கூட்டங்களில் கலந்து கொள்ளும் போது அல்லது பல நபர்களுடன் தொடர்பு கொள்ளும் போது முகக்கவசங்களை அணியுமாறு மக்களை வலியுறுத்தியுள்ளது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்க ஊடக தொடர்பாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க ஊடக சந்திப்பில் உரையாற்றுகையில், வழக்கமாக கை கழுவுதல் மற்றும் நல்ல சுவாச சுகாதாரத்தை பேணுதல் உள்ளிட்ட அடிப்படை கோவிட் பத்தொன்பது சுகாதார வழிகாட்டுதலை பின்பற்றுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினார். அண்டை நாடான இந்தியாவில் சமீபத்தில் கோவிட் பத்தொன்பது வழக்குகளின் அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக வைத்தியர் விஜயசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது அங்குள்ள சுகாதார அதிகாரிகளை பி சி ஆர் சோதனை நடவடிக்கைகளை செய்ய தூண்டியுள்ளது. தற்போது உள்ளூரில் பெரிய நோய் தொற்றுக்கான குறிப்பிடத்தக்க ஆபத்து எதுவும் இல்லை என்று அவர் உறுதியளித்தாலும் விழிப்புடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தற்போது எந்த ஆபத்தான சூழ்நிலையும் இல்லை, ஆனால் தடுப்பு நடவடிக்கைகள் எப்போதும் அறிவுறுத்தப்படுகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் மற்றும் நாட்பட்ட உடல்நல குறைபாடுகள் உள்ளவர்கள் உள்ளிட்ட பாதிக்கப்படக்கூடிய குழுக்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகின்றது. ஏனெனில் அவர்கள் சுவாச நோய் தொற்றுக்களால் ஏற்படும் சிக்கல்களுக்கு ஆளாவதில் அதிக வாய்ப்பு உள்ளவர்கள். பொது சுகாதார பாதுகாப்பிற்கான நிலைமைகளை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கும், ஏனெனில் அவர்கள் சுவாச நோய் தொற்றுகளால் ஏற்படும் சிக்கல்களுக்கு ஆளாவதில் அதிக வாய்ப்பு உள்ளவர்கள். பொது சுகாதாரத்தை பாதுகாப்பதற்கான நிலைமையை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கும் சரியான நேரத்தில் புதுப்பிப்புகளை வழங்குவதற்கும் அரசு வைத்திய சங்கம் தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மும்பை புறநகர் ரயிலில் கூட்ட நெரிசல் காரணமாக ரயிலிலிருந்து தவறி விழுந்த ஐந்து பேர் பலியாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணித்த பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பைக்கு இயக்கப்படும் புறநகர் ரயில்களில் நாள்தோறும் லட்சக்கணக்கானோர் பயணிக்கும் நிலையில் காலை மற்றும் மாலை நேரங்களில் கூட்ட நெரிசல் ஏற்படுவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று காலை தானே ரயில் நிலையத்திலிருந்து மும்பை ரயில் நிலையத்திற்கு புறநகர் ரயில் சென்று கொண்டிருந்தது. அதிக கூட்டம் காரணமாக ரயிலில் படிக்கட்டுகளில் அதிக அளவான பயணிகள் தொங்கியபடி பயணித்துள்ளனர். தானேவை அடுத்த மும்ரா ரயில் நிலையம் அருகே புறநகர் ரயில் சென்று கொண்டிருந்த போது படிக்கட்டுகளில் தொங்கிய பத்திற்கும் மேற்பட்டோர் தவறி கீழே விழுந்துள்ளனர்.
அதில் ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே பலியானதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் காயமடைந்தவர்களை ரயில்வே காவலர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இது தொடர்பாக மும்பை ரயில்வே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தானே மும்பை புறநகர் ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேற்காசிய நாடான ஈரானின் பிரபல ராப் இசை பாடகர் ஹமீர் ஹோசைன் மக்சூத்ரு இவரது முகம் முழுவதும் பச்சை குத்தியதால் டாட்டலு என்ற பெயரிலும் இவர் அழைக்கப்படுகின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சரியாக இஜாப் அணியாததற்கான மஸ்ரா அமினி என்ற இளம்பெண் அடித்து கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அரசை விமர்சிக்கும் பாடல்களை இவர் இயற்றினார். இந்நிலையில் இஸ்லாமிய புனிதங்களை அவமதித்த குற்றச்சாட்டில் அவருக்கு ஈரான் நீதிமன்றம் விதித்த தூக்கு தண்டனை நேற்று உறுதியானது. ஆப்பிள் நிறுவனத்தின் கணனி வடிவமைப்பாளரான பில் அட்கின்சன் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி நான்கு. அவரது மறைவுக்கு ஆப்பிள் நிறுவன தலைமை செயல் அதிகாரி டிம் குக் இரங்கல் தெரிவித்துள்ளார். புற்றுநோய் காரணமாக அவர் உயிரிழந்துள்ளார். அவரது மறைவை அவரது குடும்ப உறுப்பினர்கள் உறுதி செய்துள்ளனர். கடந்த வியாழக்கிழமை அன்று அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் உள்ள அவரது வீட்டில் அவர் காலமானார். பில் அட்கின்சனின் மறைவால் நாங்கள் மிகுந்த வருத்தமடைந்துள்ளோம். அவர் ஓர் உண்மையான தொலைநோக்கு பார்வையாளராக இருந்தார். அவரது படைப்பாற்றல் என்றென்றும் போற்றப்படும். அவர் மேற்கொண்ட பணிகள் எம்மை ஊக்குவிக்கும் என எக்ஸ் தளத்தில் டிம் குக் தெரிவித்துள்ளார். யார் இந்த பில் அட்கின்சன்? இவர் வாஷிங்டனில் பிறந்தவர். கணனி அறிவியல் மற்றும் நியூரோ பயாலஜிக்கல் பட்டம் பெற்றுள்ளார். ஆப்பிள் நிறுவன கணனியின் வடிவமைப்பாளராக குயிக் டிரா என்னும் மென்பொருளை இவர் வடிவமைத்துள்ளார். லிசா மற்றும் மேக்கின்டோஷ் கணனிகளில் இது அடிப்படை மென்பொருளாக பயன்படுத்தப்பட்டது. இதன் மூலம் பயனர்களுக்கு கிராபிக்ஸ் பயனர் அனுபவத்தை வழங்கியது. இதோடு புல் டவுன் மெனுக்கள், ஃபைல்களை ஓபன் செய்ய டபுள் கிளிக் அம்சம் உள்ளிட்டவற்றை அறிமுகம் செய்தவரும் இவரேயாவார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இலங்கையில் அம்பாறையில் நூற்றி ஐம்பது தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கனடாவில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த லிபரல் கட்சி அரசு பொதுத் தேர்தலில் தோல்வியடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இஸ்ரேலும் சிரியாவும் போர் நிறுத்த உடன்பாட்டிற்கு வந்ததில் ஆறு நாள் போர் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வடக்கு அயர்லாந்தில் சின்பெயின் பங்கு பெற்றாத நிலையில் அமைதி பேச்சுக்கள் ஆரம்பமாயின.
ரெண்டாயிரத்தி பதினேழு உலக எக்ஸ்போ கண்காட்சி கசகஸ்தான் அஸ்தானா நகரில் ஆரம்பமானது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.